அடப்பாவிங்களா, சாமி பிரசாதம்னு இத்தனை நாள் இதையா சாப்பிட்டோம்? அப்படி அதிர்ச்சி ஆகிற மாதிரி தான் இருக்குது. திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்கிறதா உறுதியாக இருக்குங்க. இதை பற்றி விரிவாக பார்க்கலான்னு பார்த்தா, ஆந்திர முதலமைச்சர் நேற்று என்ன ஒரு அறிக்கை விட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முன்பிருந்த ஆட்சி காலத்தில் திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்காங்க, நெய்க்கு பதிலாக இதை அதிகமாக கலந்துருக்காங்கன்னு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கும்போது வெக்கமா இல்லையா, சாமி பிரசாதத்தில் இது மாதிரி கலப்பீங்களான்னு சொல்லி ஆந்திர முதல்வர் கொந்தளிச்சிருந்திருக்காரு. அதை கேட்ட இந்த விஷயத்தை எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, ரொம்ப மறுத்து நாங்கள்லாம் அப்படிலாம் பண்ணலை, இது ஒரு புனிதமான லட்டாக தான் தயாரிச்சிருக்கோம்னு சொல்லி அவங்களும் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி இந்த போன ஆட்சி காலத்தில் தான் நடந்திருக்கு. இதை பற்றி நம்ம லேப் ரிப்போர்ட் அனுப்பணும்னு Chandrababu Naidu அவர்கள் முன் வச்சு அந்த லட்டை ஒரு லேப் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து வந்து வெளிவந்த உண்மை என்னென்னா, இது மாதிரி பல பொருட்களை தான் இந்த லட்டில் கலந்துருக்கு அப்படிங்கிறத அந்த ரிப்போர்ட் உண்மையாக வெளியில் வந்திருக்கு. இப்படி நம்ம பார்க்கும்போது திருப்பதிக்கு போ போகிறதே பல பேர் பயபக்தியாக ரொம்ப நாள் விரதம் இருந்து நடந்தே கூட போவாங்க. அப்படிப்பட்ட இருக்கும்போது இப்போ லட்டுவில் இப்படி ஒரு கலப்படமான பேசும் பொருளாக மாறி இருக்கு. இதை பேச்சு இதையும் இதில் பல பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுலேயும் ஆதாயம் தேடுறதுக்காக பல பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இத்தனை நாள் நீங்கள் சாப்பிட்ட லட்டில் ஒரு மாட்டு கொழுப்பு கலந்துருக்கா, உங்கள் திருப்பதி பெருமாள் கிட்டேயே இப்படி நடந்திருக்கான்னு சொல்லி இதுலேயும் ஆதாயம் தேடுறவங்களும் இருக்காங்க. இப்படியெல்லாம் நம்ம பார்க்க போகிறத பார்த்தா இதெல்லாம் ரொம்பவும் கேவலமான நிலையை நம்மளுக்கு கொண்டு வருது. கடவுள் பொருள்லையே கலப்படம் நடத்துகிறாங்க.